வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் ரங்கப்பனூர் கிராமத்தில் மிக பிரமாண்டமாக இன்று ஆவணி மாதம் முப்பத்தொன்று தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் ஒரே இடத்தில் ஏழு ஆலயங்களான ஸ்ரீ புடவைக்காரி அம்மன், ஸ்ரீசக்தி விநாயகர், ஸ்ரீமுருகன், ஸ்ரீவைஷ்ணவி பிரம்மா, ஸ்ரீதுர்க்கை, ஸ்ரீதோரசக்தி, ஸ்ரீநாகாத்தம்மாள் சுவாமிகளுக்கு மகாகும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்களுக்கு ஊர் தலைவர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட துணை கோட்டாட்சியர் மற்றும் வானாபுரம் வட்டாட்சியர், சங்கராபுரம் வட்டாட்சியர் மற்றும் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், ஒன்றிய துணை பெருந்தலைவர் அஞ்சலை கோவிந்தராஜ், மாவட்ட கவுன்சிலர் அஸ்வினி செந்தில்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் R M S K Archana Kamarajan மற்றும் அனைவருக்கும் வரவேற்பு கொடுத்த ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் வகையரா தைப்பூச உபயதாரர்கள் ரங்கநாதன், தொழிலதிபர் எம். சேகர், ஏழுமலை முனுசாமி, முருகன் ஆறுமுகம், கபிலன் கண்ணன், சூர்யா வேலு, நிதிஷ்குமார் முருகன், சுரேஷ் அஜித்குமார் முருகன், சுரேஷ் நாகுல் ஜுவா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.